சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
இரக்கங்களின் தேவனும் ஆறுதலின் ஊற்றும் அன்பின் தகப்பனும் நம்மை எப்பொழுதும் விசாரிப்பதிலே மிகவும் தம்முடைய முழு இருதயத்தையும் வெளிப்படுத்துகிற பரம தேவன், பரலோகத்தின் ராஜா, நம்முடைய தகப்பன், அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் ஆவியிலும் ஆத்துமாவிலும் பலப்படுத்தப்பட வேண்டும். ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதிலும் பலத்தோடும் சுகத்தோடும் வாழ வேண்டும். ஆவி, ஆத்மா, சரீரத்தோடு கூட ஆண்டவருடைய வருகை வரைக்கும் நீங்கள் முழுமைப்படுத்தப்பட்ட பாதைகளே குற்றமற்றவர்களாக பரிசுத்தமானவர்களாய் பலப்பட்ட ஒரு பாதையில் உருவாக்கப்பட வேண்டும் நோக்கத்தை தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிற நாம் அறிந்து ஆவியிலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆத்மாவிலே இன்னும் பலவிதமான காரியங்கள் அது மறுரூபமாக்கப்பட வேண்டியிருக்கிறது, புதுப்பிக்கப்பட வேண்டியிருக்கிறது, விடுவிக்கப்பட வேண்டியிருக்கிற காரியத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது போல சரீரத்திலே நான் அந்த பூமியில் வாழும் பொழுது அவர் கொடுத்த காலம் வரைக்கும் சுகத்தோடும் பலத்தோடும் அவருடைய வேலை செய்வதற்கு நாம் எழுப்பப்பட வேண்டிய சத்தியங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களிலே தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதல் என்ற காரியம், அதற்கான முக்கிய காரணமாக ஒரு பதத்தை சொன்னேன். அதிர்ச்சி ஊட்டுகிற நிகழ்ச்சிகள், அதிர்வான சம்பவங்கள், அது துக்கத்துக்கு ஏதுவானதாக இருக்கலாம், பயத்துக்குரியதாக இருக்கலாம், நடுக்கத்துக்குரியதாக இருக்கலாம், திடீரென்று நான் எதிர்பார்த்ததுக்கு மாறாக நடந்த தலைகீழ் நிகழ்வாக இருக்கலாம். இப்படி உதாரணங்கள் சொன்னேன். ஒரு நபருக்குள்ளாக தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் பெரும்பாலும் அந்த நபருடைய நினைவுக்கு அப்பாற்பட்ட மண்டலத்தை உள்ளடக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை குறித்து உங்களுக்கு நான் அழுத்தி சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய ஆத்மாவிலே மனது என்பது ஒரு பகுதியாக இருக்கிறேன்னு நான் சொன்னேன். அந்த மனதை நான் மூன்று பகுதிகளாக நான் பிரித்து காண்பிக்க விரும்புகிறேன், அல்லது மூன்று மண்டலங்களாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு மனது இருக்கிறது. அந்த மனதிலே பலவிதமான நிலைகளை ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த நினைவுக்கு அப்பாற்பட்ட பகுதி என்று சொல்லப்படுற காரியம் குறிப்பாக தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதலுக்கு துணை செய்கிற நிகழ்ச்சிகளால் ஏற்படுற தாக்கத்தை குறித்து புரிந்து கொள்வதற்காக இதை சொல்லுகிறேன். உங்களுடைய மனதை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனதிலே முதலாவதாக நினைவு மண்டலம் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இரண்டாவதாக நினைவுக்கு அடுத்ததாக வருகிற பகுதி நினைவு மண்டலம் என்று சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். மூன்றாவதாக பகுதி நினைவு தொடர்ந்து இருக்கிற நினைவுக்கு அப்பாற்பட்ட மண்டலம் என்று சொல்லி பார்க்கிறோம். இதை ஒரு மூன்று நிலைகளாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று நிலைகளிலும் தேவன் பலவிதமான காரியங்களை நன்மையான நோக்கத்துக்கு, நன்மையுடைய பிரயோஜனத்துக்கு என்று வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வோமானால், இதில் நன்மையான காரியங்கள் எப்படி செயல்படுகிறது, தீமையான காரியங்களை சாத்தான் எப்படி பயன்படுத்துகிறான், இந்த நொறுக்கப்படுதல் என்ற காரியங்களானது மனதிலே நினைவு பகுதியை விட, பகுதி நினைவு பகுதியை விட நினைவுக்கு அப்பாற்பட்ட அந்த பகுதி என்று சொல்லப்படும் மண்டலத்தை எந்த அளவுக்கு ஆட்கொண்டிருந்து இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையை தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதைத்தான் சற்று விளக்கமாக எங்களோடு கூட பேச விரும்புகிறேன். அவை இந்த காலவேளையிலே இந்த காரியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய மனதை குறித்த ஒரு புரிந்து கொள்ளுதலை தேவ ஆவியானவர் புரிய வைக்க ஜெபியுங்கள், பேச எதிர்பாருங்கள். அந்த மனது எப்படியாக இயங்குகிறது, மனதை எப்படியாக தேவன் வடிவமைத்திருக்கிறார், நாம் அதில் எப்படியான நன்மைக்குரிய காரியங்களை பெற வேண்டும் என்ற காரியத்தை புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த ஆவியினுடைய வழிநடத்தல் நமக்குள்ளே உண்டாயிருப்பதாக. அன்பின் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உம்முடைய வழிகாட்டுதலும் உம்முடைய வழிநடத்தலும் எங்களுக்கு எவ்வளவு தேவையானது இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளாக எங்களுடைய மனதை குறித்த ஆத்துமாவின் ஒரு பகுதியில் இருக்கிற அந்த முக்கியமான பகுதியை குறித்த ஒரு வெளிச்சத்தை நாங்கள் புரிந்து கொண்டு சுகமாக்கப்படுகிற, சுத்தி சுத்திகரிக்கப்படுகிற, விடுவிக்கப்படுகிற காரியத்தை குறித்த பாதையை நடத்துவீராக, பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.